நேற்று நீங்க நம்ப மாட்டீங்க, என்னுடைய மகள் சத்தியமா, இந்த மகளுக்கு பதினேழு வயசு நிலா, சரியா?
ஆ,
அவ சத்தியமா சொல்றேன், ஒரு வவுனியா சாரி ஊர்வாத்துல இருந்து ஒரு லேடி அடிச்சு கேட்டுச்சு, சரியா?
ஆ, ஆ.
எனக்கு கொஞ்சம் உதவி செய்வீங்களா, மூன்று பிள்ளைகள், அம்மாவுக்கு நடக்க இயலாது, ஹஸ்பண்ட் இல்லை, ஓட்டோவில் அடிபடி செத்து போயிட்டாரு, சரியா?
ம்,
ஆஹ் நான் கேட்டேன் என்ன உங்களுக்கு வேணுமென்று. எங்கள்கிட்ட ஒரு கொஞ்சம் காணி ஒன்று இருக்கு, அதில் நான் என்ன தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டாலே எனக்கு மாசத்துக்கு ஒரு இருபத்தையாயிரம் ரூபா வரும், நீங்கள் உதவி செய்வீங்க, சரியா?
ம், ம், ம்.
உடனே அஞ்சூறு பவுன்ஸ் போட்டுனான். ஏன் தெரியுமா? ஒரு லட்சத்தி அறுபத்தி சொச்சு ரூபா வந்து அறுபத்தி ஆயிரம் சொச்சம் வந்தது. இப்போ ரிசீட் எங்களுக்கு முன்ன உங்களுக்கு அனுப்பி விடுறேன்.
ஐயோ, அது தேவையில்லை அண்ணா. உண்மையா நல்ல வேலை.
அப்ப இதுதான் விஷயம். என்ன எங்களுக்கு இப்போ கதைக்கிறது மாத்திரம் இல்லை, நாங்க உண்மையா
ஆ. அதுதான் நல்ல வேலை என்ன உண்மையா இந்த வேலை தான். நீங்க இந்த வேலையை பற்றி காய்ச்சிங்கண்டானா நானும் சந்தோஷப்படுவேன், இந்த மாவீரரும் சந்தோஷப்படுவாங்க, நான் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
இப்ப சும்மா நான் ஐம்பது பவுன் அனுப்பி போட்டு இருக்க விரும்பல. நான் பார்த்தது ஓகே, உங்களுக்கு என்ன செய்தா நல்லது நடக்கும். இப்ப எனக்கு ஒவ்வொரு மாசம் ஐம்பது பவுன் அனுப்புற விளையாட்டெல்லாம் இது வேண்டாம், அது சும்மா எங்கட காசை எதிர்பார்த்து கொண்டு இருக்கு.
உண்மையா மயிரன்னா பாராட்டுக்குரிய வேலை, நல்ல வேலை. அப்படியான இதுகெல்லாம் செய்யுங்க அண்ணா. இப்ப இங்க வந்தோன்னா இங்க செய்யறதுக்கு அது அவைய போடுற பிளானிங்குகளுக்கு அது அவைதான் முடிவெடுக்கணும், அது செய்யறாக்கள் தான் அதை பற்றி பார்க்கணும். அதை விட்டு போட்டு தாங்கோ தாங்கோன்னு சொல்லி கேட்டு செய்யறத வந்து
அதான் அது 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 ஒரு சும்மா கண் துடைப்பு மாதிரி நாங்களும் சும்மா ஐம்பது ரூபா கொடுத்துட்டோம், ஐம்பது பவுன் கொடுத்தோம், நூறு பவுன் அனுப்பின மாதிரி இருக்கும். நான் சொன்னேன் நான் ஓகே. ஆனால் இன்றைக்கு விடிய பார்க்குறேன், நேற்று பின்னேரம் அங்கே அனுப்பி போட்டு வந்து நான் லண்டன்லேருந்து அனுப்பிட்டு வந்து நான் இன்றைக்கு பகல் நான் பேர்மிங்கத்தில் நிற்கிறேன், வேலையில் நிற்கிறேன்.
ம், ம்.
எனக்கு அனுப்பப்படுது அந்த என்னென்ன சாமான் ஊட பண்ணியாச்சு எல்லாம் வந்து இறங்கிட்டுது பாருங்க. வித்தின் அதாவது அந்த உண்மையான தேடல் இருக்கிறாங்களுக்கு தான் என்ன செய்யணும்.
இல்ல இல்ல, அது அது கண்டிப்பா. மற்றது உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னா அதுகளுக்கும் ஒரு மனநிறைவா இருக்கும். ஏதோ அதுகள் அந்த பாட்டை பார்த்து கொள்ளுவினம், தங்களால தாங்களே தங்களை இதை பார்த்து கொள்ளுவினம்ன்றது விளங்கும்.
எங்கள்கிட்டயே திருப்பி திருப்பி ஐம்பது பவுன் ஐம்பது பவுன் பத்து பேர்ட்ட வேண்டதை விட ஒரே அடியாக கொடுத்து விட்டா இந்தா வச்சுக்கோ ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் அப்புறம் ஒன்று.
கணியன் சொல்லுங்க, நீங்க வந்து நீங்க கதைங்க நீங்கள்.
ஓ, நான் அஹ், என்ன வந்தேன்னா மற்றது வந்து நாங்கள் என்னன்னு சொல்றோம், இப்ப எங்கட டாக்டர்கிட்ட அரசியல் இலக்கை நோக்கின சில இதுகளையும் கதைச்சு அது சம்பந்தமாகவும் சில நகர்வுகளை செய்யுங்க.
கண்டிப்பா.
நாங்கள் அந்த ஊர்ல நீங்க இப்ப ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு ஊரை சேர்ந்த ஆட்கள் இருப்பீங்க தானே, அந்த ஊர்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு நல்ல ஆட்களை செலக்ட் பண்ணி இப்பவே அந்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அதுக்குரிய ஒரு சில தளங்களை கட்டமைப்புகளை போட்டு கொண்டு வந்தீங்கன்னா பிறகு அதை டாக்டருக்கு இணைச்சு விடைக்க ஈஸியா இருக்கும். அப்ப அந்த வேலைகளை நீங்க கொஞ்சம் செய்யுங்க என்ன எல்லாருமே.
இல்ல அதான் கனியன் இப்ப என்னன்னு சொன்னா அன்றைக்கு டாக்டர் வந்த பொழுது இங்க நாங்க அதைத்தான் கேட்டாங்க. இங்க நாங்கள் எல்லாருக்கும் அதான் சொல்றது. அவிகளுக்கு ஊடாக டாக்டரும் வந்து டாக்டர் வந்து தேடிக்கொண்டிருக்கிற ஆக்களை வந்து இதுக்கு வந்து நிறைய பேர் ஒவ்வொரு ஒவ்வொரு தே- ஒவ்வொரு தொ- உள்ளூராட்சி சபைகளுக்கும் தேவை நிறைய பேர். அப்ப அதுக்குரிய ஆக்களை டாக்டர் தான் கடைசியை ஃபைனலைஸ் பண்ணுவார். நாங்கள் சஜஸ்ட் பண்ணி அங்க கொடுக்க வேணும். அவர் ஐம்பது வயதுக்கு உட்பட்ட ஆக்களை கூடுதலா விரும்புறார். அஹ் எல்லாரும் நாங்கள் இங்க இருக்கிற ஆக்கள் அவர்களோட தொடர்பான ஆக்களுக்கு சொல்லி டாக்டர் என்ற இதுக்கு அனுப்புங்கோ, அவர் கட்டாயம் உங்களை ஒரு இதா எலெக்ட் பண்ணுவாருன்னு சொல்லி நாங்கள் அதை ஹை இப்பவே இருந்து சொல்லி கொண்டிருக்க வேணும். அதுதான் உண்மையா. அது நீங்கள் நல்ல விஷயம் இதுல கொண்டு வந்தது, அதைத்தான் கதைக்கு வேணும், தொடர்ந்து காய்ச்சி கொண்டிருப்போம் அதை.
ஓ, இப்போதான் நான் போய் இந்த ரிசீட்டை பார்த்துட்டான் என்ன, அஞ்சூறு பவுன்ஸ் அனுப்ப அஞ்சு பவுன் அனுப்பு கூலியோட மூ ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் பவுன்ஸ் அங்கே அனுப்பப்பட்டது.
நன்றி கணி உண்மையா.
சரியா? அவங்களுக்கு வடிவ ரெண்டு போகமுக்கும் அஹ், மிளகாயும் கத்திரிக்காயும் வச்சு வெண்டிக்காயும் வச்சாங்கன்னா மாசத்துக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வருமானம் வரும்.
ரூபா.
ஏன்னா மிளகாய் எல்லாமே இன்னும் ரெண்டு மாசம் பயிர் தானே, ரெண்டு மாசத்துலேயே முளைக்கும் இல்லையா மிளகாய்? ரெண்டு மாதத்துலேயே காய்க்கும் இல்லை?
காய்க்கும் காய்க்குமோ.
ஓ.
ஆ, வெண்டிக்காயும்
ஆமாம்.
நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாள்.
வெண்டிக்காயும் மூன்று மாதம்.
ம்.
ஓமோ ஓ கதைக்கும்.
ஆ, நாற்பத்தஞ்சு நாள் பாருங்க. அப்ப இதுதான் அந்த விஷயம். என்ன இப்ப நான் வந்து அஹ், எனக்கு ஈழரஞ்சனையும் தெரியும் பர்சனலா, ஜேடியிலையும் தெரியும், சுரேஷ் அண்ணாவையும் தெரியும். சரியா? அப்ப நான் எந்த முகத்தோட தான் வந்து நிக்கிறேனே ஒழிய நான் இந்த ஓட்டு மாட்டு வேலையில் செய்யற இடத்துல எனக்கு எந்த தேவையும் இல்லை. சோறு போடுறது நல்ல, அங்க சோறு போடுறது நல்ல, இங்க ரோட்டு போடுறதை விட அங்க சோறு போடுறது நல்ல அதானே? ம். ஆனா அங்க சோறும் அங்க சோறும் போடணும்னு இங்கேயும் நாங்க கோட்டும் போடதான் வேணும்.
ம். ஓ ஓ ஓ.
என்ன குளிருக்கு நான் கோட் போட்டு போறேன்றது பகட்டுக்கு இல்லை, குளிரை தாங்குறதுக்கு. அவ்வளவுதான் விஷயம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கு. ஸோ ஆனால் நான் கோவப்படையில, நான் அந்த உண்மையை சொன்னேன். ஏன்னா, நான் நேற்று செய்துட்டு வரேன்னு இப்போ கேட்க நாங்கள் செய்யாம வந்த ஒருத்தன் ஒன்றுமே செய்யாம கருமையா கஞ்சனா இருந்து கொண்டு தனக்கும் தன் குடும்பத்துக்கும் வாழ்ந்து கொண்டு மற்றவனுக்கு அட்வைஸ் பண்ணினா அது பிள்ளை. நீங்களும் செய்யணும், எல்லாரும் செய்யுங்க. யார் விட்டது என்ன? இப்போ உலகத்துல எனக்கு சோறு இல்லாம போக இல்லை அப்படின்னு கவுன்சில் விடாதங்களை. நான் ஹோம்லெஸ்ஸாக இருக்க போகிற இல்லை, எப்படி பார்த்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது ஓரளவுக்கு மேலே வருமானத்துக்கு குறைவுன்னா அவங்க ஹீட்டருக்கு கூட காசு தராங்க. ஹீட்டிங் போடுறதுக்கு கூட நூற்றி ஐம்பது பவுன், இப்போ இந்த ரெண்டு நூறு பவுன் கொடுத்து வந்துருக்காங்க. இந்த நான் பார்த்தேன் போஸ்ட் ஆஃபீஸில் எத்தனையோ பேர் வந்து கிளைம் பண்ணிட்டு போகுது. அதுகளெல்லாம் ம் ம் அதோட கிளைம் கொடுப்பாங்க எல்லாம். யூகே வந்து ஒரு உலகத்திலேயே ஒரு நல்ல நாடு வாழ்றது. அதாவது எனக்கு சும்மா கொழும்புல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன அஹ் சரி, நாங்கள் கொழும்புல இருக்கிறோம் இருக்கிறோம் நாங்கள் நேரத்தில்.
உண்மை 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 உண்மை.
ம் சரி அக்கா, எங்க அம்மு இன்றைக்கு என்ன சத்தத்தை காணல. முதல் பயங்கர புழுகமா இருந்தா இப்ப மூத்த காட்டுறது பயமா இல்லாட்டி?
சரி.
இல்ல தில்லு இருக்கு, ஆனா முள்ளு தான் அங்க உண்டு. ஆனா அது லண்டனுக்கு இல்லை என்ன?
நான் இல்லை இல்லை, இன்றைக்கு நீங்கள் யோசிக்க மயூரண்ணா.
எஸ், மொழி பிரச்சனை, மொழி பிரச்சனை வேணும். மொழி பிரச்சனை முதலாவது.
பொங்கல் பானை வேணுமா, கரும்பு வேணுமா, கத்திரிக்காய் வேணுமா, பச்சை மிளகாய் வேணுமா, வெண்டைக்காய் வேணுமா, மாவுதுளம்பழம் வேணுமா, இல்லாட்டி வேப்பமில்லை வேணுமா? இன்றைக்கு சொன்னா நாளைக்கு வருது.
பொங்கல் பானையில எல்லாத்தோடையும் வச்சு வந்தேன் இந்த முறை பாக்ஸில் அப்படியே.
அன்றைக்கெல்லாம் ஒரு ம் அதே போல் நான் போன போன சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்ட் லண்டன் அஹ், தமிழ்ச்சங்கம் வந்து ஒரு அஹ், பொங்கல் விழா நடத்தினது.
நிறைய வருது நார்மலா.
பதினஞ்சு பானையில வெளியில வச்சு பொங்குறாங்க. சரியா? அப்போ என்ன புக் பண்ணினவங்க பாட்டுக்கு நான் குளிரை பார்த்துட்டு நான் ஷூட்டோட போயிட்டேன். சரியா?
சனிக்கிழமை என்ன?
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அங்கே பிரபாசோரில் பதினஞ்சு பானை வச்சு வெளியில பொங்குறாங்க.
ம். ஆ.
உள்ளுக்கு அஹ், வாழை இலையில பதினாலு கறியோட சாப்பாடு. ஆனால் ஃப்ரீ என்ட்ரன்ஸ். ஏன்னா பிரிட்டிஷ் இவங்க யார் ரெட் பிரிட்ஜ் கவுன்சிலும் காசு கொடுத்து, அங்கே ஈஸ்ட் ஹாம்ல இருக்க அவ்வளோ பிஸ்னஸும் காசு கொடுத்து ஒரு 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 அறுநூறு பேர் மினிமம். ஆனால் வந்து வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போகுது. இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற படியங்கள், இந்தியன் படியங்கள் எல்லாரும் வந்து சாப்பிட்டு போய் அவங்களோட முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பார்த்தா நீ எவ்வளோ லட்சமும் செலவழிக்கலாம். சாப்பாட்டை கொடுக்குறது போல ஒரு சந்தோஷம் இல்லை. அதை விட பாட்டு இருக்கு, டான்ஸ் ஆடுறாங்க, ட்ரம் வாசிக்கிறாங்க, தவில் வாசிக்கிறாங்க, பறை வாசிக்கிறாங்க. செம்மையாக இருந்தது. நல்ல ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க அன்றைக்கு. அப்போ அதில் நானும் போய் ஒரு ஒரு பத்து பாட்டு பாடினான். அந்த பாட்டு பாடினதுன்றதை விட மற்றதை பார்த்து ரசித்தது தான் நான் கூட. வழமையாக நாங்கள் ஒரு பர்த்டே பார்ட்டி கல்யாண வீட்டுக்கு சாமத்தி வீட்டுக்கு போனால் நான் இருபத்தஞ்சு பாட்டு பாடுவேன். அது மெட்டாக்கள் பார்த்து ரசிக்கிறது. நான் நான் அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் மெட்டாக்களை பார்த்து ரசித்தேன். நல்லா இருந்துச்சு. அதுவும் ஒரு விதமான சந்தோஷம். இதில் வேறு யாராவது கதைக்காமல் இருந்த கதைங்க, நான் டூ மேஜா கதைக்கணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்.
அருண், நீங்கள் சொல்றீங்க பதினாலு கறின்றீங்க, பதினாலு கறியுமே ஒரு தரம் சாப்பிட்டு இருக்க மாட்டோம்.
இல்லை, உண்மையான வாழை இல்லைன்னா பொம்பளை எல்லாம் வளர்த்து
பதினாலு கறி போடுறதுக்கே இடம் காணாது இதுல கோப்பையில.
நிலவாழை என்ன இவ்வளோ தெரியுமே, ஒவ்வொன்றும் ஒன்றரை முழம்.
ஓகே. ஓகே.
இலங்கையிலிருந்து அது மற்றது வந்த அவ்வளவு பொம்பளைகளுக்கும் ஒரு முழம் பூ. நினைச்சு பார்ப்பீங்களா? கரும்பு எல்லாருக்கும் கொண்டு போறது கரும்பு. அதை விட இன்னொரு ஐட்டம், ஆ அந்த மஞ்சள் கிழங்கு. மஞ்சள் கிழங்குன்னா பத்து பட்டி இறக்கி விட்டுருக்காங்க. மஞ்சள் கிழங்கு கொண்டு வந்து வைஃப் கொண்டு வந்து வச்சிருக்கு. அதை என்ன செய்ய போறோம்னு எனக்கு தெரியாது. மஞ்சள் கிழங்கு நம்ம முளைக்க வைக்கலாமா? இதோட நிற்குது.
என்ன மஞ்சள் கிழங்குன்னு எதை சொல்றீங்க?
மஞ்சள் கலர் பச்சையா?
ஓ, பச்சை மஞ்சள் கிழங்கு மேலுக்கு இலையோட இருக்கு.
ஓ, முகத்துக்கு பூசலாம்.
எது மஞ்சளை சொல்றீங்களா இல்ல என்னத்தை சொல்றீங்க? என்ன விளங்கல.
மஞ்சள் கிழங்கு, அதாவது மஞ்சள், அது ட்ரையான மஞ்சள் ஆகும். இது ஃப்ரெஷ்ஷா இஞ்சி இஞ்சி மாதிரி இஞ்சி மாதிரி இருக்கு.
ஓ, மஞ்சள் முகத்துக்கு பூசுற சமைக்கிறவங்க சமைக்கிறவங்க சில ஆட்கள்.
இஞ்சி குட்டி இஞ்சி மாதிரி இருக்கு.
ம்.
இஞ்சி துண்டு மாதிரி இருக்கு கீழே.
ஓ, சிமா சில ஆட்கள் சமைக்கிறவங்க, ஆனால் முகத்துக்கு பூசலாம், மேலே பூசலாம்.
ம் ஆ பொங்கலுக்கு கட்டுறதுக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆ.
யார் வாங்குங்க? எஸ், பொங்கல்ல சுத்த வர ஹம், அந்த பானையை சுத்தி அந்த இஞ்சியும் இது சாரி இஞ்சி இல்லை, அந்த என்ன சொன்னா மஞ்சள் கிழங்கும் ஆம், ம், இது மா இலை அதுவும் கட்டி போட்டு தோரணம் கூட கட்டி வச்சிருந்தாங்க ஐயா.
ம்.
ம்.
பனை ஓலையில என்ன இந்த வெள்ளை பச்சை தென்னோலையில பனை இது ம், தோரணம், மற்றது தென்னங்குருத்து,
அது கட்டுப்படுது.
மற்றது வாழை ரெண்டு அஹ் வடிவ ஒரு இடப்புலம் பழுத்தபடி கதலி வாழை மரம் இலங்கையிலேருந்து அப்படி முழு மரமாக இறக்கி வச்சுட்டு அதையும் வெட்டி வெட்டி சீப்பு சீப்பாக கொடுத்து விட்டாங்க. என்ன ஒரு மனசையா இப்படி. நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு முப்பதினாயிரம் பவுன்ஸ் முடிஞ்சிருக்கு சரி அவ்வளோத்துக்கும் ஒரு சனத்துட்டையும் காசு வேண்டியது.
சு.
ம்.
ம் அந்த பெரிய ஹோல் பிரபாஸ் ஹோல் பேங்க்யூட்டிங்னு சொல்லி அவன் வேலுன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட் அவன் தான் அந்த ஹோலை கொடுத்தவன். சவுண்டுக்கும் எல்இடிக்கும் எங்களோட சிங்கர்ஸு கொஞ்சம் பேருக்கு பே பண்ணது. ம், மற்ற சாப்பாடு சாப்பாடு கூட ஃப்ரீயாம். அவங்களுக்கு யாரோ ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஆனால்
ரகுராம் வந்திருக்கார். வணக்கம் ரகுராம்.
வணக்கம் வணக்கம் அண்ணே. வணக்கம் மயூரன்.
வணக்கம் அண்ணா.
அஹ் வணக்கம்
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம்.
ஜேடிஎல்.
வெள்ளன வந்துட்டு இறங்கிட்டீங்க.